அடர்வு நடைமுறை. இப்போ உங்களுக்கு என்ன, இதுல ஒரு ஐநூறு மரம் இருந்தா அறுபது நாளைக்கு ஒருக்கா மினிமம் பதினேழாயிரம் காய் வெட்டணும். மரம் காய் இருக்கோ இல்லையோ நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா அறுவடை செய்திடணும். ஏன்னா தேங்காயை வெட்ட வெட்ட புது பாலை உருவாகும். மரத்துல பாரங்களை இடையில ஒரு வருஷம் கோகோ போடுங்க, இல்லாட்டி இடையில வாழை போடுங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு குழி எடுங்க, ஒரு ட்ரிப் லைன் போடுங்க. இந்த மண்ணுக்கு பெஸ்ட் தென்னைக்கு ஏத்தது செவ்வாழை அல்லது கற்பூரவள்ளி போடுங்க. இது இப்படி இடையில ஒரு வருஷம். இந்த தென்னை மரத்துக்கு அந்த கண்ணு மரத்துக்கு இடையில கோகோ ஃபர்ஸ்ட் ஒரு ஏக்கர் செய்யுங்க. செய்யறது முன்னாடி தோட்டத்தை உழுதுருங்க, பேடாகாது. சயின்ஸ் எல்லாமே சயின்ஸ். அதுக்கு ட்ரிபிள் லைனை ரெடி பண்ணுங்க. அதுல காஞ்ச குப்பை சாணி ஆட்டு புழுக்க கிடைச்சா அதை போடுங்க, மேல் மண்ணை போடுங்க, வாழையை நடுங்க. வாழை வந்து சிசு வாழை நடாதுங்க, பெரிய வாழையை வெட்டிட்டு வாங்க. கீங்கட்டை பெருசா ஒரு மூணு அடி கீங்கட்டை எடுத்துட்டு வந்துட்டு நட்டுட்டு ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு நாள்ல குருத்து வரும். அப்ப அடியோட வெட்டி விடுங்க. அதுக்குள்ள அங்க வேர் இறங்கி இருக்கும்.